கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த மாதம் இந்த வசனத்தை நாம் மையமாக வைத்து ஜெபிக்க போகிறோம். இந்த வசனத்தை விசுவாசிப்போம். கர்த்தர் நன்மையானதை தருவார். நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும். லச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். ஆமென். உட்கார்ந்து கொள்ளுங்கள். நம்ம அப்படியே இந்த வசனத்திற்காக ஒரு ஒரு நிமிடம் ஜெபம் பண்ண போகிறோம். அப்படியே இந்த வசனத்தில் கையை வச்சு நீங்கள் அப்படியே ஜெபம் பண்ண உங்களை அன்பாய் உற்சாகப்படுத்துகிறேன். ஆண்டவரே, இந்த மாதம் இந்த வார்த்தை எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறணும். ஆண்டவரே, கடந்த நாட்களில் நாங்கள் அடைந்த வெட்கம், லச்சை, நிந்தனை, வேதனை, அவமானம், ஆண்டவரே எல்லாவற்றிற்கும் பதிலாக பதிலாக ரெண்டத்தனையான பலன், ரெண்டத்தனையான பலனை கர்த்தாவே நீர் எங்களுக்கும் எங்கள் சபை மக்களுக்கும் சபை குடும்பம் ஒவ்வொருவருக்கும் நீர் தரணும், பதிலாக தரணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். ஆண்டவரே, நித்தியமான மகிழ்ச்சி ஆண்டவரே எங்கள் ஜனங்களுக்கு உண்டாகட்டும். இந்த மாதம் நீர் ஆசீர்வதிக்கிற மாதமாக இருக்கட்டும். இதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த வார்த்தையில் இருக்கிற ஜீவனை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்கிறோம். இந்த வார்த்தையில் இருக்கிற சத்தியத்தை நாங்கள் கிரகித்துக் கொள்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்காக கிரியை செய்கிற நல்ல ஆண்டவர். இந்த வசனம் எங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யட்டும். யாரெல்லாம் கடந்த நாட்களில் வெட்கத்தை அடைந்தார்களோ, நிந்தனைகளை, அவமானங்களை, ஏமாற்றங்களை, துக்கங்களை அடைந்தார்களோ, அதற்கு பதில் ஈடு செய்கிற மாதமா இந்த மாதம் இருக்கட்டும். ஆண்டவரே, நன்மைகள் உண்டாகட்டும். நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஜெபத்துக்கு வந்தவர்கள், ஜெபத்துக்கு வராதவர்கள் எல்லார் மேலேயும் இந்த வசனம் ஆண்டவரே நிச்சயமாக நிறைவேறட்டும். ஆண்டவரே, விசேஷமாக இந்த அதிகாலையில் உம்முடைய வார்த்தைக்காக ஓடி வந்த உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் இது நிறைவேறணும்னு சொல்லி ஜெபிக்கிறோம். நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, பெரிய காரியங்களை செய்யுங்க. Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த வசனத்தை பாருங்கள். இந்த வசனத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த வசனத்தை பாருங்களேன். ஏழாவது வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாக என்ன வரும்? பலன் வரும். இந்த மாதம் ஆண்டவர் பதில் ஈடு செய்கிற மாதம். ஆமென் சொல்லுங்களேன். The month of replace. நம்முடைய ஆண்டவர் பதில் ஈடு செய்வார். ஏற்கனவே ஒன்று இருந்தது தேவ பிள்ளையின் வாழ்க்கையில், அதை எடுத்துட்டு ஆண்டவர் வேறே ஒன்றை வைக்க போகிறார். ஒருவேளை நீங்கள் வா உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை வைத்திருந்தீர்கள், அதை தேவன் மாற்றி புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறார். இது ஆண்டவராகிய Jesus கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து செய்கிற ஒரு முக்கியமான காரியத்தை தீர்க்க தரிசனமாய் ஏசாயா முன்பே எழுதி வைத்திருக்கிறார். நீங்கள் மொத வசனத்திலிருந்து பார்த்தீர்கள் என்றால், கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டு கட்டவிழ்த்தலை கூறவும், கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தையும் நம்முடைய தேவனாய் தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளை கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும். நம்முடைய ஆண்டவர் இந்த பூமியில் வந்து செய்ய போகிற ஒரு முக்கியமான காரியத்தை ஏசாயா தீர்க்கதரிசி முன்பாகவே எழுதி வைத்து விட்டார். நம்முடைய வாழ்க்கையில் Jesus கிறிஸ்து வந்து அவர் செய்கிற மொத வேலை என்ன தெரியுமா? ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுகிறார். ஆமேன்னு சொல்லுங்களேன். எதற்கு பதிலாக நன்மை செய்கிறார் தெரியுமா? இருதயம் யாருக்கெல்லாம் நொறுங்கி இருக்கிறதோ, மனிதர்களின் வார்த்தைகளினால், சிந்தனைகளினால், எதிர்பார்ப்புகளினால், தேவையில்லாத காரியங்களினால் இருதயம் நொறுங்கி இருக்கிறவர்களை ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? காயம் கட்டுகிறார். இருதயத்தை உண்டாக்கினவர் அவர்தான். ஆமேன்னு சொல்லுங்களேன். நம்முடைய ஃபீலிங்ஸ், நம்முடைய உணர்வுகளை அறிந்த ஆண்டவர் நமக்கு காயத்தை, காயத்துக்கு சரியான மருந்து போட அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இந்த அதிகாரத்தில் நிறைய காரியங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம வருகிற ஞாயிற்றுக்கிழமை தியானிக்கலாம். நான் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுகிறேன். ஏழாவது வசனம் சொல்லுகிறது, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக, இதற்கு பதிலாக. யோசேப்பு என்கிற ஒருவன் இருந்தான். கவனிங்க, யோசேப்பு தகப்பன் வீட்டில் பதினேழு வயசாக இருக்கும்போது அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச பிள்ளை. அப்பா பார்த்தாரு, அவனுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு, பல வருண அங்கி உடுத்து விற்று வீட்டில் நல்ல ஒரு பெரிய பிள்ளையா எல்லாருக்கும் மேலே உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்திருந்தார். பத்து சகோதரர்கள் பார்த்தார்கள், இவனை அப்படியே விடக்கூடாது. வெக்கத்துக்கு காரணம் என்னன்னு சொல்கிறேன், கவனிங்க. உங்கள் வெக்கத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? அப்பா உங்களை நேசித்தது தான் காரணம். ஆமென் சொல்லுங்களேன். அப்பா உங்களை நேசித்து உங்கள் மேலே நன்மைகளை தர தர சுற்றி இருக்கிறவர்கள் கண்களிலே பொறாமை, எரிச்சல், வன்கண் இதெல்லாம் நம்ம மேலே வந்து பத்து பேரும் சேர்ந்து பிளான் பண்ணுகிறாங்க. சொப்பனக்காரன் வருகிறான், இவனை கொன்று போடுவோம், இவன் சொப்பனம் என்ன ஆகும் என்று பார்ப்போம். அவனை என்ன செய்கிறாங்கன்னா பிடிச்சு கொலை பண்ண நினைக்கும் போது ரூபன் அவனை காப்பாற்றுகிறான். அவனுடைய அவனுடைய பல வருண அங்கேயே உரிந்து போட்டு, ஏன்னா அவனுக்கு நிச்சயமாக அவமானமாக இருந்திருக்கும். அவன் போட்டிருந்த அப்பா கொடுத்த விலையேற பெற்ற வஸ்திரம், அப்பா கொடுத்த பிரியமான வஸ்திரம், பிறந்த நாளைக்கு அப்பா வாங்கி கொடுத்த வஸ்திரம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வஸ்திரத்தை உரிந்து கொண்டு அவனை குழியிலே போட்டு விட்டார்கள். அவனை அவனுடைய ஜீவனை, அவனுடைய லைஃப் த்ரெட்டனிங் பண்ணினார்கள். உங்களை கொன்னே போடுவோம், எங்கள் மேலே நீ அதிகாரம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி. அவன் அவனுடைய வெக்கத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? தேவன் அவனை நேசித்தது. இன்னொன்று, தேவன் அவன்கிட்ட பேசினது.
தேவன் அவனுக்கு சொப்பனம் கொடுத்தார். சொப்பனத்தை பார்த்த உடனே அப்பா சொல்கிறார், நீர் எங்கள் மேலே அதிகாரம் பண்ணுவாயோ அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அதற்கு தேவன் எப்படி பதில் ஈடு செய்தார் தெரியுமா? பதிமூணு ஆண்டுகள் கழித்து நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆதியாகம புஸ்தகம் நாற்பதாவது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. பதில் ஈடு செய்கிற ஆண்டவர் இப்படி செய்கிறார். நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்தில், நீ என் அரண்மனைக்கு எப்படி இருப்பாய்? அதிகாரியாயிருப்பாய். உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாய் இருப்பேன். பதில் ஈடு செய்கிற தேவன் எப்படி பதில் ஈடு செய்கிறார் தெரியுமா? சரியாய் பதிலீடு செய்கிறார். ஆமேன்னு சொல்லுங்களேன். நீங்கள் என்ன இழந்தீங்களோ, என்னத்தை அனுபவித்தீர்களோ அதற்கு சரியாய், அதற்கு தகுதியாய். ஏன்னா இவன் வீட்டில் அதிகாரம் செலுத்தினா அந்த அதிகாரத்தை இழந்து போய்விட்டான். இப்பொழுது அவனுக்கு எப்படி அதிகாரம் கிடைக்கிறது தெரியுமா? ஒரு தேசம் முழுவதுக்கும் அதிகாரம். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆண்டவர் பதில் ஈடு எப்படி செய்கிறாருன்னு பாருங்க. நீங்கள் இழந்தது கொஞ்சம், ஆண்ட ஆனால் ஆண்டவர் நிரப்புறதோ அதிகம். அப்பா வீட்டில் அவன் வஸ்திரத்தை எடுத்து போட்டார்கள், அவனுடைய வஸ்திரத்தை உரிந்து கொண்டார்கள். அவன் வஸ்திரத்தை அனுப்புகிறாங்க, இந்த வஸ்திரம் உம்முடைய மகனுடைய வஸ்திரமா பாரும் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார்கள். எல்லாம் இழந்து போய்விட்டது. ஒரு வாலிப பையனை ட்ரெஸ் இல்லாமல் எகிப்துக்கு அனுப்பும்போது நிச்சயமாய் வெட்கத்தோடு தான் போயிருப்பான், அவமானத்தோடு போயிருப்பான். ஆனால் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் பாருங்கள், அந்த நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, பார்வோன் தன் கையிலே போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரத்தை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரிப்பித்தான். ஆமேன்னு சொல்லுங்களேன். அவனை எப்படி பதில் ஈடு செய்கிறார் தெரியுமா? நீ உங்கள் அப்பா வீட்டில் பல வருண அங்கிய உன்னை எடுத்து போட்டிருந்தாலும் ஃபைன் க்ளோத், நல்ல வஸ்திரம், ராஜ வஸ்திரத்தை ஆண்டவர் அவனுக்கு உடுத்து வைக்கிறார். பொன் சரப்பணியை போடுகிறார். ஆனால் தங்கத்தால் ஆன சரப்பணியை போட்டு அவனை அழகுபடுத்துகிறார். நம்மை அழகுபடுத்துகிற ஒரு தேவன் இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்களேன். வெட்கத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் நேசித்தார். வெட்கத்துக்கு காரணம் என்ன என்றால் நம்முடைய சூழ்நிலைகளை கர்த்தர் பார்த்தார். நம்மை தூக்கணும்னு நினச்சதுனால இந்த பாதையில் அனுமதித்தார். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும். ஒரு ஒரு பலன் அல்ல. ஒரு ட்ரெஸ்ஸை இழந்தான், ஒரு ட்ரெஸ்ஸு கிடைச்சது, அப்படி இல்லை. அப்பா வீட்டை இழந்தான், அவனுக்கு முழு ஒரு வீடு கிடைச்சது, அப்படி கிடையாது. முழு வீட்டிற்கும், என் வீடு அனைத்திற்கும் உன்னை என்ன ஆக்கின, அதிகாரியாக்கினேன். நாற்பத்தி மூணாவது வசனத்தை பாருங்க. தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றிக்கொண்டு தண்டனைட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறிவித்து எகிப்து தேசம் முழுவதுக்கும் அவனை எப்படி ஆக்கினான்?
ஒரு வீட்டுக்கு மட்டும் அதிகாரி கிடையாது, பல வீடுகளுக்கு இப்போ யோசேப்பு அதிகாரி. ஆமென் சொல்லுங்களேன். பதில் ஈடு செய்கிற ஆண்டவர். ஆண்டவராய் Jesus கிறிஸ்து ஒரு வார்த்தை சொன்னார். மத்தேயு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. மத்தேயு சுவிசேஷம் பத்தாவது அதிகாரத்தில் ஆண்டவராய் Jesus கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். பத்தொன்பதாம் அதிகாரம் நான் சொல்லுகிற வசனத்தை வாசிங்க. பத்தொன்பது இருபத்தி ஒன்பதில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்தரித்து கொள்ளுவான். எதற்கு பதிலாக? Jesus வை ஏற்றுக்கிட்டதற்காக உங்களை நிந்தித்தாலும் அவமானப்படுத்தினாலும் சகோதரர்கள் சகோதரிகள் தாய் தகப்பன் உங்களை ஒதுக்கி வைத்தாலும் நம்முடைய ஆண்டவர் எப்படி தருவாராம்? நூறு மடங்கு பலன் தருவார். ஆமென் சொல்லுங்களேன். அதற்கு பதிலாக, எதற்கு பதிலாக? நீங்கள் விட்டதற்கு பதிலாக, அல்லது உங்கள்கிட்ட இருந்து உரிந்து கொண்டானே சத்துரு, அதற்கு பதிலாக. என்ன, யோசேப்பு வஸ்திரத்திலிருந்து உரிந்து கொண்டதற்கு பதிலாக, இல்லை வேண்டாங்க அப்படின்னு சொல்லி விட்டதற்கு பதிலாக ஆண்டவர் ரெண்டத்தனையாய் பலன் தருகிற ஆண்டவர். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் இன்னொரு வசனம் இருக்கிறது. மூணாவது வசனத்தை வாசியுங்கள். அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில், சியோனிலே
சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும்,
சீர்படுத்தவும் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும்
துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும்,
துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும்,
ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும்.
பாருங்க, துதியின் உடையை கொடுக்கவும். மூன்று காரியம் பதிலாக பதிலாக. எதற்கு பதிலாக? சாம்பலுக்கு பதிலாக, அடுத்து துயரத்துக்கு பதிலாக, ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக. சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்கிறார். அடுத்து துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தை தருகிறார். ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். Jesus வந்ததனுடைய ரீசனே என்ன தெரியுமா? சாம்பலை மாற்றுவதற்கு. பழைய ஏற்பாட்டில் நிறைய முறை சாம்பலை ஏன் தெரியுமா தலைமையில் அள்ளி போடுவாங்க? துக்கத்துக்கு அடையாளம், தன்னை தாழ்த்துவதற்கு அடையாளம். என் வாழ்க்கையில் அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சுச்சு. நம்ம ஊர் ஆட்கள் தலையில் அடித்து அழுகிற மாதிரி அவங்க சாம்பலை தலையில் போட்டு அழுவது உண்டு. துக்கம், புலம்பல். இன்னைக்கு நம்ம லிட்ரலாக சாம்பலை தான் அள்ளி போடலை. என்ன, சாம்பலை மட்டும்தான் அள்ளி போடலை. அவ்வளவு துயரம் துக்கத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறோம் தேவ பிள்ளைகள். ஆண்டவர் சொல்லுகிறார், சாம்பலுக்கு பதிலாய் சிங்காரத்தை தருகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். ஆமென் சொல்லுங்களேன். நம்ம கண்களை மூடி ஜெபம் பண்ண போகிறோம். இந்த வசனங்களை இந்த மாதம் நாம் தியானிக்க போகிறோம். பதில் ஈடு செய்கிற ஆண்டவர், பதில் ஈடு. ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய புது கணக்கு தொடங்குகிறது. ஏன்னா பேங்க் புது கணக்கு. இந்த பன்னெண்டு மாதமும் இருந்ததற்கு பதிலாக புது கணக்கு ஆண்டவர் தொடங்க தொடங்கணும். அப்படியே கண்ணை மூடி ஜெபம் பண்ணலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சாம்பலுக்கு பதிலாக, சாம்பலுக்கு பதிலாக ஆண்டவரே துதியின் உடை, சிங்காரங்கள் வரட்டும் ஆண்டவரே, சிங்காரம் வரட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோம். வெட்கத்துக்கு பதிலாக, லச்சைக்கு பதிலாக, சத்துரு உரிந்து கொண்டதற்கு பதிலாக. ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணுங்க. சத்துரு நம்ம கையிலிருந்து தட்டி பறித்தானே, அதற்கு பதிலாக, அதற்கு பதிலாக ரெண்டத்தனையான பலன் வரட்டும் ஆண்டவரே. பொறாமையினால் தட்டி பறித்தவைகள் ஆண்டவரே, எங்களுக்கு வரவிடாமல் செய்தவைகள் ஆண்டவரே, பிளான் பண்ணினது ஆண்டவரே, சத்துரு திட்டம் போட்டு எதையெல்லாம் பிளான் பண்ணி ஆண்டவரே எங்கிட்ட இருந்து எடுத்துக்கொண்டானோ அவைகளெல்லாம் ரெண்டத்தனையாய் வரட்டும், ரெண்டத்தனையாய் வரட்டும். ஜெபம் பண்ணுங்க, அப்படியே ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. கூட்டம் போட்டு யோசேப்புக்கு விரோதமாய் கூட்டம் போட்டு அவர்கள் தீர்மானம் பண்ணி திட்டம் பண்ணி உரிந்து கொண்டார்களே, அதற்கு பதில் ஈடு ஆண்டவர் செய்தார். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் செய்ய வேண்டும். ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாக எத்தனை கூட்டங்கள் கூடி யோசனை செய்து ஆலோசனை பண்ணி ஆண்டவரே எங்களிடத்திலிருந்து உரிந்து கொண்டவைகளை தேவனே பதிலாக நீர் எங்களுக்கு தர வேண்டும் ஆண்டவரே. மெல்லிய வஸ்திரங்களை தர வேண்டும் ஆண்டவரே, அதிகாரங்களை தர வேண்டும் ஆண்டவரே சொல்லி ஜெபம் பண்ணுங்க. தகப்பன் சொல்லுகிறான் யோசேப்பை பார்த்து, நீ எங்க மேல அதிகாரம் பண்ணுவாயோ, துரைத்தனம் பண்ணுவாயோ, அங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி அவனை விரட்டி அடிக்கிறான். ஆனால் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் எகிப்தின் முழுமைக்கும் ஆண்டவர் இவனை அதிகாரியாக்கினார். எகிப்தின் முழுமைக்கும் ஆண்டவர் அதிகாரியாக்கினார். ஆண்டவரே எங்க பிள்ளைகளை அப்படி அதிகாரப்படுத்துங்க ஆண்டவரே, அழகுபடுத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலம், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடை ஆண்டவரே நீர் தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த மாதம் பதில் ஈடு செய்கிற மாதமாக இருப்பதாக ஆண்டவரே. We declare this month as a month of replace. ஆண்டவரே நாங்கள் அப்படி நாங்கள் ஆண்டவரை அறிக்கை பண்ணுகிறோம். ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் சில காரியங்களை ரீப்ளேஸ் பண்ணுங்க ஆண்டவரே. உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.